ஹலோ வணக்கம். வாங்க நம்ம இப்போ ஈஸியான முறையில் தக்காளி சாதம் பிரியாணி சுவையோடு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருங்க, 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருங்க. நான் குக்கரில் தாங்க செய்ய போகிறேன், அதனால் குக்கரில் வச்சுருக்கேன். குக்கரில் செஞ்சிங்கன்னா 10 நிமிஷத்தில் உங்களுக்கு தக்காளி சாதம் ரெடி ஆயிரும். ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கு கொடுத்து விடவும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நல்லா எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் கல்பாஸ் சேர்த்து தாளிக்க வச்சுருவோங்க. நான் 3 பச்சை மிளகா, 10 பல் பூண்டு, 2 பெரிய வெங்காயம் எல்லாமே கீறி எடுத்து வச்சுருக்கேங்க. சோம்பு சிவந்ததும் நாம் நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு எல்லாம் சேர்த்து வதக்கிடுவோம். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்துருக்கேங்க. நம்ம இப்போ 1/4 கிலோ அரிசியில் தான் தக்காளி சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு 1/4 கிலோ தக்காளி எடுத்துருங்க. நான் வீட்டில் சாதம் வடிக்கிற பொன்னி அரிசி தாங்க எடுத்திருக்கேன். அதை கழுவி எடுத்து வச்சுருவோம். அதுக்கு 2.5 கிளாஸ் தண்ணி சேர்க்கணுங்க. தக்காளியை நான் மிக்சியில் சேர்த்து 1 2ஆக அரைச்சி எடுத்திருக்கேன். ரொம்ப நைஸாகவும் அரைக்க தேவையில்லை, ரொம்ப பெருசு பெருசாகவும் எடுக்க தேவையில்லைங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கவும் புதினா கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். வதக்கிட்டு நம்ம அரைச்சி எடுத்த தக்காளியும் சேர்த்து இந்த தக்காளி சாதத்துக்கு தேவையான உப்பும் சேர்த்துருவோங்க. உப்பு அப்புறம் நம்ம குக்கர் மூடும்போது உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறலாம். எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரமாக வேணும், அதனால் நான் அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். நீங்கள் காரமாக தேவையில்லைன்னா பிரியாணி மசாலா மட்டும் அரை ஸ்பூன் சேர்த்திங்கன்னா போதுங்க. பிரியாணி மசாலா அரை ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. சேர்த்து எல்லாமே பச்சை வாசம் போக வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்றது வர நல்லா வதக்கிடணுங்க. பாருங்கள், நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம 2.5 கிளாஸ் தண்ணி சேர்த்துடலாம். நான் தக்காளி அரைச்ச கிண்ணத்துலேயே அளந்து எடுத்திருக்கேன். 2 கிளாஸ் எடுத்திருக்கேன். இன்னும் ஒரு அரை கிளாஸ் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இப்போதைக்கு உப்பு செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கங்க. நான் கொஞ்சம் பத்தாமல் இருக்குது, கொஞ்சம் உப்பு சேர்த்துட்றேன். சேர்த்து இதை நல்லா மூடி கொதிக்கட்டுங்க. கொதிக்கவும் நம்ம அரிசி கழுவி எடுத்த அரிசியும் சேர்த்து நல்லா கலந்து மூடிட்டு 3 விசில் 5 நிமிஷம் சிம்மில் வச்சு இறக்குனா சூப்பரான சுவையோட தக்காளி சாதம் ஈஸியாக ரெடி ஆயிருங்க. பாருங்கள், பேச்சுலர்ஸ் எல்லாம் ஈஸியாக இதை செஞ்சு டக்குன்னு ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போயிடலாம். இதுக்கு ஆனியன் ரைத்தாவே சூப்பராக இருக்கும். இதோட உருளைக்கிழங்கு சிப்ஸும் சேர்த்து எடுத்துக்கிட்டால் ரொம்ப அருமையாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கழுவி எடுத்த அரிசியும் சேர்த்து நல்லா கலந்து மூடிட்டு 3 விசில் 5 நிமிஷம் சிம்மில் எடுத்துருவோம். இதே வாசுமதி அரிசியாக இருந்தால் 1க்கு 1.5 தாங்க வைக்கணும். தண்ணி வச்சு 2 விசில் 5 நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்துருங்க. இது நம்ம எப்போவும் சாதம் வைக்கிற பொன்னி அரிசி தான் நான் வச்சுருக்கேன். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் ஈரமாக இருக்க மாதிரி தெரியுங்க. கொஞ்சம் நேரத்துலேயே அது பொல பொலன்னு வந்துடும். இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக தக்காளி சாதம் 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அருமையான சுவையோடு இருக்குங்க. நன்றி, வணக்கம்.